குடியானவன் ஒருவன் குடிகாரன் ஆனான். சின்ன குடிகாரனாயிருந்தவன் பெரிய குடிகாரனாகி தற்போது மொடா குடிகாரன் என்று பெயர் எடுத்திருந்தான். விட்டுவிட விரும்பினான், விட முடியாமலும் திணறினான். விடுபட விடுபட வேண்டும் என்ற உறுதியிலே ஒரு ஞானியை தேடி அலைந்தான். அலையாய் அலைந்து தேடி கண்டுபிடித்து அந்த ஞானியிடம் ஆலோசனை கேட்டான். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்ட அவரோ அடுத்த நாள் மாலை வந்து பார்க்க சொன்னார். காத்திருந்தான் அவன். அடுத்த நாள் மாலை போய் பார்த்தான். அங்கே அவன் கண்ட காட்சியோ அதிர்ச்சியாயிருந்தது. அந்த ஞானி அங்கே இருந்த தூண் ஒன்றை இறுக கட்டி அணைத்தபடி இவ்வாறு கத்திக் கொண்டிருந்தார், கதறிக் கொண்டிருந்தார். ஐயோ தூணே என்னை விட்டு விடு, ஐயோ தூணே என்னை பற்றி கொள்ளாதே, இனிமேல் நான் உன்னை கட்டி பிடிக்க மாட்டேன், விட்டுவிடு விட்டுவிடு, கை வலிக்கிறது, விட்டுவிடு, ஐயோ தூணே என்னை விட்டுவிடு. இப்படி கத்தி கதறிக்கொண்டிருந்தார். விடாமல் அரை மணி நேரமாக பொறுமையோடு பார்த்து கொண்டிருந்த குடிகாரன் பொறுமை இழந்து அவரிடம் ஓடிப்போய் தூணிலிருந்து அவரது கைகளை, ஞானியினுடைய கைகளை பிரித்து எடுத்து இழுத்து கொண்டு வந்து அமர வைத்தான். கத்தினான், என்ன இது ஞானியாரே, நீங்கள் தானே தூணை பற்றி கொண்டிருக்கிறீர்கள், விட்டு வந்து தொலைய வேண்டியது தானே. அவரும் கத்தினார், நீயும் அப்படித்தான், நீதானே குடியை பற்றி கொண்டிருக்கிறாய், விட்டு வந்து தொலைய வேண்டியது தானே. நாளை முதல் குடிக்க மாட்டேன், சத்தியமடி தங்கம். இதெல்லாம் வெற்ற உறுதி. இதோ இப்போது முதல் குடிக்க மாட்டேன் என்பதுதான் வெற்றி உறுதி. குடி முதலில் உன்னை மெல்ல மெல்ல வருடிவிடும், பிறகு நைசாக திருடிவிடும், பிறகு நிதமும் நீந்தவிடும், மெல்ல மெல்ல மூழ்கவிடும், தன்னையே மறந்த உலாவரவிடும், கடைசியில் உன்னில் அந்த குடி குடி அமர்ந்துவிடும், மரணம் என்ற பரிசோடு. இப்படி ஒரு போதை மொழி. பகலில் கிடைக்கும் வருவாய் மாலையை கடக்கும் மதுவாய், பலரது வாய்க்குள் அது மெதுவாய், அதுவே அரசுக்கு வருவாய். காதலில் தோல்வி என்று மதுவை சரணடையாதே, அது எவரையும் காதலில் வெல்ல வைத்ததே இல்லை. ஆனால் என்ன விசித்திரமடா இது, காதலில் தோற்றாலும் மது, ஜெயித்தாலும் மது. நினைவிருக்கட்டும், கடலில் மூழ்கி செத்தவரை விட மதுவில் மூழ்கி செத்தவரே அதிகம். எல்லா விஷயத்துக்கும் விடாமுயற்சி தேவை. ஆனால் இந்த சிகரெட்டுக்கும் சரக்குக்கும் மட்டுமே விடும் முயற்சி தேவை. மது குடிப்பவன் கெட்டவன் தான், ஆனால் குடிக்காமலேயே அடுத்தவன் குடியை கெடுப்பவன் அதை விட கேடு கெட்டவன். இப்படி ஒரு நக்கல். ஒயின் ஷாப்புக்கு போன ஆணும் பிறந்த வீட்டுக்கு போன பொண்ணும் ஒண்ணுதான், போன மாதிரியே திரும்பி வர மாட்டாங்க.